ஃபயர் குவாலிட்டியில் பக்காவான இரண்டு HF சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம S P T Farm YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலை தனித்தனியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மொட்டை மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து HF சினை மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ப்ரீட் மாடு, நல்ல குவாலிட்டி மாடு, அற்புதமான உடல் அமைப்பில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல பாடி அமைப்பில் சோ குவாலிட்டி மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. சும்மா ஃபயராக இருக்குது மாட்டோட முகலட்சணம். கொம்பு இல்லைனாலும் என்ன ஒரு அழகில் இருக்குது பாருங்கள் மாடு பார்க்குறதுக்கு. இந்த மாடெல்லாம் மடி வச்சா சும்மா அசத்தலான விலைக்கு கொடுக்கலாங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறவை டெஃபினட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு இருபது நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. வேறு லெவல் அழகுங்க மாட்டை பொறுத்தளவில். இந்த அழகுக்கே மாட்டை எடுக்கலாம். சேம் டயத்துக்கு கறவையும் மாட்டுக்கு அடிச்சுக்கவே முடியாதுங்க. வேறு லெவல் கறவைக்கு ஏற்ற மாதிரி பக்காவான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எந்த இடத்துக்கு கேட்டாலுமே மாட்டை டெலிவரி டெலிவரி பண்ணி தரலாங்க. இதை விட தூக்கலான ஒரு மாடு இருக்குது. சரி, அந்த மாட்டுக்கான டீட்டெயிலையும் பார்க்கலாம். இந்த மாட்டோட பல் பார்க்கும்போதுங்க கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இருபது நாள் டெலிவரி டைம் இருக்குங்க. மாடு நிறை மாத சினையில் விற்றா கூட கண்டிப்பாக எண்பத்தைந்து ரூபா ரேஞ்சுக்கு விற்கக்கூடிய மாடு தான். நல்ல பால் மாடு. நம்ம இரட்டிப்பு லாபத்துக்கு வேணுனாலும் இந்த மாட்டை தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் தான் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்காக இருக்குது. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. ஸோ அது மொட்டை மாடுனா இது கொம்பு மாடுங்க. அதை விட இது ஒரு சுத்து தூக்கலான மாடு. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த அம்மாவோட அந்த மொட்டை மாடு நல்ல உயரத்தில் இருந்திருக்கும். அந்த மாட்டை விட இந்த மாடு நல்ல உயரம், நல்ல நீளத்தில், நல்ல பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. இதுவுமே சூப்பரான முகலட்சணத்தில் இருக்குது, நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க ஒன்பது மாதம் சினையாக இருக்குது.
மாடு கண்ணினை இருபது நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ரோஸ் அண்ட் பிளாக் இரண்டும் கலந்த காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. ரெண்டு கலருமே சேர்ந்தா போல் இருக்குங்க. நல்ல பால் மாடாக வரும். இருபது இருபத்தி ரெண்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாரு. அந்த மாடு ஒரு பதினாறு லிட்டர் கறந்த மாடு பதினெட்டு லிட்டர் கறவை கொடுக்குன்னா இது இருபது லிட்டர் கேரண்டியாக கறவை கறக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. இந்த மாட்டையுமே நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ண போகிறேன், மடி வச்ச பிறகு சேல்ஸ் போகிறேன் போகிறேன்னா எண்பத்தஞ்சு ரூபா தாண்டி விற்குமே காண்டி குறைச்சி விற்காது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ரெண்டு மாடு எடுக்கிறதுனா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது. பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ யாருக்காக இருந்தாலும் இந்த ரெண்டு மாடுகளும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கொடுக்கக்கூடிய மாடுகளாக தான் இருக்கும். ரெண்டுமே நல்ல குவாலிட்டியில் நல்ல பால் வர்க்கமான பக்கா HF மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். காம்பு இடைவெளி எல்லாம் நல்லா இருக்குது. வளமான காம்பு தான், பூ காம்பு தான். கறவை மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா இதுவும் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி நீங்களே விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.